ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்துங்க. நாங்க ரொம்ப நலமா இருக்கோம் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய நலனை தெரிவிக்கக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்குங்கிற ஒரு பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினமே நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு இணைந்திருங்கள். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பாத்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி சித்தர்கள் வாக்கியம்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன உறுதியோட ஃபாலோ பண்ணாதான் அது முடியும். அந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுபிட்சமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். யாருக்காகவும் குறுக்கு வழியில நீங்க யோசிக்க கூடாது. நேர்மையான வழிகளை இன்றைய தினம் உங்களது அணுகுமுறை அணுகுமுறையை நீங்கள் இன்று முதல் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எல்லா தேவைகளும் பூர்த்தியாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினான்காம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சந்திர பகவான் யோகாதிபதி செவ்வாயுடன் இணைந்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்காக, அன்றாட பணிகள் சிறப்பாக அமைவதற்காக மற்றவங்க உதவி உங்களுக்கு இன்றைக்கு தாராளமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே மற்றவர்களின் உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெற உதவிகரமாக அமைத்து தரும். இந்த தினம் மாணவர்களுக்கு கல்வியில மிகச்சிறந்த யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ஃபுல் மார்க்ஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு நீங்க எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ்ல இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தது அப்படின்னா அது உறுதி பெரிதாகக்கூடிய நடவடிக்கைகளை நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த மாதிரியான சூழ்நிலை நிற்கிறதுக்கு சின்ன பிரச்சனைகளை நீங்களாவே பெருசு பண்ணிக்க கூடாதுங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சின்ன சின்ன பொருட்கள் மூலமாக உங்களுக்கு பணம் செலவாகக்கூடும். அதனால உங்கள் மனம் ப- கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மனசுல கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம் பணம் செலவாகிறதுனால. சின்ன சின்ன பொருட்களுக்காக நீங்கள் செலவு செய்யும் பொழுது முடிந்த அளவுக்கு மற்றவர்கள் ஆலோசனைகளை பெற்று அதை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் சாப்பாடு விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிலையும் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. பணம் சம்பந்தமான எந்த விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு பிளானை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுங்கள். ஒரு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க நண்பர்களே. புதுசா எதுவும் கடன் வாங்கக்கூடாது, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய நடவடிக்கைகள் நடத்தைகள்ல நீங்க கண்டிப்பாக எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் சிறப்பாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு டீசெண்டாக நடந்துக்க தான் பார்க்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு அது கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க மனம் கவர்ந்த காதலர் அதனால அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த மாதிரி சின்ன சின்ன அன்டீசென்டான விஷயங்களை செஞ்சிடாதீங்க நண்பர்களே. தொழிலில் இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது உங்களது வளர்ப்பு பிராணிகள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படலாங்க. விளையாடும் போது கை பல்லு வந்து கையில படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே விஷம் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு உங்க உடம்புல வந்து படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க பெட் அனிமல் கூட இன்னைக்கு நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றபடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்களுடைய சுத்தி நக நிகழக்கூடிய அந்த நிகழ்வுகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில உங்களது உறவினர்கள் மூலமாக கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பெரிதாக்கக்கூடிய சூழ்நிலைகளை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. மற்றபடி உங்களது எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள்லாம் இன்னைக்கு நீங்கும். புத்துணர்ச்சி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சாதுரியமா இன்னைக்கு பேசுவீங்க. அதன் மூலமாக காதி காரிய வெற்றிகள் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. துன்பங்கள் குறையும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் மூலமாக வியாபாரிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளை சாதுரியமா நீங்க பேசி உங்க காரியத்தை சாதிக்க முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரலாம். நண்பர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு எல்லோ கலர் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குது. நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் தான், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்னைக்கு நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக எட்டாம் நம்பர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து புத்துணர்வு பெறுவீங்க. மனசுல இருக்கக்கூடிய அந்த ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே நீங்கும். புத்துணர்வு பெருகும் நாள் இன்றைய தினம். சாதுரியமா இன்னைக்கு பேசுவீங்க. உங்க பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான சாதனைகளும் படை படைக்க முடியும். புத்துணர்வான சாதிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் வரும். அதை தவிர்த்து விடாதீங்க. உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினருடைய ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக அதிகம் நண்பர்களே. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கி சகோதரர்கள் சகோதரிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமை புலப்படும். இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய சிறந்த விதமான ஆலோசனைகள் காரணமாக உங்க வாழ்க்கையில காரியங்களை நல்ல ஒரு நல்ல மாற்றங்களை உங்களால் உருவாக்கி கொண்டு சந்தோஷமாக இன்றைய தினம் செயல்பட முடியுங்க. துன்பங்களை குறைத்துக் கொள்ள முடியும். எனவே ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.